அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கம் பதிவு எண் தொண்ணூற்றி நான்கு, வருடம் இரண்டாயிரத்தி ஏழு. இச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் வே partha sarathy. இந்த வாட்ஸ்அப் பதிவின் முக்கிய நோக்கமே, நாம் பத்து வருடத்துக்கு முன்னாடி போட்ட அந்த அறுநூற்றம்பது போட்ட கேஸுடைய நீதிமன்ற தீர்ப்பு, மாண்புமிகு நீதியரசர் எம் எஸ் ரமையா ரமேஷ் ஐயா கொடுத்த அந்த நீதிமன்ற தீர்ப்பு அதே அரசாணையில் பணிக்கு வந்த எங்களுக்கும் பொருந்தும், எங்களுக்கும் அந்த அரசாணை பொருந்துமாறு ஆணையிடுங்கள் என்று கொடுத்த நாம் தொடுத்த அந்த வழக்கு சமீபத்தில் வெற்றியடைந்து விட்டது. ஆயிரம் பேர் சேர்ந்து போட்ட அந்த வழக்கு மொத்தம் பத்தொம்போது டபிள்யூபியாக பிரித்து போடப்பட்ட வழக்கு ஐந்து நீதிபதிகளை கடந்து இந்த வெற்றி அடைந்தது. முதல் நீதிபதி இதை ஏற்க மறுத்துவிட்டார். இரண்டாவது நீதிபதி டபிள்யூ நம்பர் ஏற்கப்பட்டு டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். மூன்றாவதாக வந்த மாண்புமிகு நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் ஐயா அவர்களே இந்த போர்ட்போலியோ அவர்களாக வரும்பொழுது ஏற்கப்பட்டு அதுக்கப்புறம் நடைமுறைப்படுத்தப்பட்டு, அதற்கு அடுத்து வந்த இளந்திரையன் ஐயா அவர்கள் இதை முழுசாக ப தீர்ப்பு நல்லபடியாக, அதாவது எம் எஸ் ரமேஷ் ஐயா கொடுத்த தீர்ப்பு இவர்கள் அத்தனை பேருக்குமே பொருந்தும். இதை பன்னெண்டு வார காலகட்ட காலத்திற்குள் அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளார். மிக சந்தோஷமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய தமிழ் சாராம்சமும் தீர்ப்பினுடைய ஒரிஜினல் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் காப்பியும் நாம் வழங்குறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். அநேகமாக இது ச ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கிடச்சிரும். அதனால் ஃபஸ்ட் வீக்கு சனிக்கிழமை வர ஃபஸ்ட் வீக்கு சனிக்கிழமையில் திருச்சியில் நாம் எப்பொழுதும் நம்ம சங்கம் பத்து வருடமாக நடத்தப்படும் திருச்சி ரவி திருமண மண்டபத்தில், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள ரவி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. அங்கு அனைவருக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் இண்டிவிஜுவல் காப்பி ஒரு பெரிய விழாவாக எடுத்து நம்ம வழங்கப்படும். அங்கு ஒரு இருபது மாவட்டம் தான். ஏன்னா அங்கேருந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அங்கேருந்து அருகில் ஆறு மணி நேரம் ட்ராவல் அங்கே உள்ளவங்களுக்கு திருச்சிலையும், சென்னையில் போடக்கூடிய மண்டபத்தில் எடுத்து போடக்கூடியது சென்னை அருகே உள்ள ஒரு பத்து மாவட்டமும் இங்கே வழங்கப்படும். ஸோ இது ஒரு அருமையான ஒரு திருவிழா, பெரிய ஒரு விசேஷமான ஒரு ஒரு இதுவாக நடத்த போகிறோம். அனைவரும் சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது. அதே சமயத்தில் இந்த சந்தோஷமான நிகழ்வு வந்து ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம வாங்கியிருக்கோம். இது தவறான பதிவுகள், இது வாங்கிட்டு சந்தோஷத்தோடு இருக்கணும். எப்படி நான் டபிள்யூபி என்பது கவரில் கொடுத்து அமைதியாக இருந்தீங்களோ அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு வாங்கிட்டு அதே மாதிரி அமைதியாக இருக்கணும். எப்படி நீங்கள் எனக்கு என்னை நம்பி இந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு எனக்கு எங்களுக்கும் பொருந்துன்னு வாங்கித்தாங்க என்னை நம்பி கொடுத்தீங்களோ, இப்போ நான் வாங்கி கொடுத்துட்டேன். இது ஆண்டவனுடைய அருளும் எல்லாருடைய ஒத்துழைப்பும் நம்ம எல்லாம் வேண்டிக்கிட்டதுக்காக கிடச்சதுக்காக. இது சாதாரணமாக கிடைக்கல. பத்தொம்போது டபிள்யூபி கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நமது மூத்த வழக்கறிஞர் நளின் சுந்தரம் அம்மா அவர்கள் வந்து தொடர்ந்து கோர்ட்டுக்கு போய் தினந்தோறும் வாதாடி பெற்று தந்த இந்த தீர்ப்பு, ரொம்ப போராடி பெற்ற தீர்ப்பு. அந்த அம்மாவுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லணும், சரிங்களா? அதே சமயத்தில் இந்த தீர்ப்பு சம்மந்தமாக நீங்கள் வேறு எந்த இதுவும் பேசவே பேசாதீங்க தயவுசெய்து. இதோட போதும். ஏன்னா நம்ம ஐம்பது சதவீதம் தான். இதுக்கப்புறமா நம்ம அரசாங்கத்தை கொண்டு போய் இதை நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா நமக்கு வயசும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. குறுகிய காலத்தில் பண்ணாதான் நம்ம இந்த நன்மையை நேரடியாக அமைய அடைய முடியும். ஸோ அதனால் எல்லாமே பொறுமை காக்கணும். தவறான வார்த்தைகள்லாம் பதியாதீங்க தயவுசெய்து. கான்வர்சேஷன் எதுவும் பண்ணிடாதீங்க தவறானதான். அருமையான வெற்றி நம்ம பெற்றடைஞ்சிட்டோம். இதுக்கு ஏன் தெரியுமா காரணமாக நான் சொல்கிறேன், நமக்குள்ளே ஒரு கருப்பாடுகளும் நரிகளும் இருக்கிறான். இவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம என்னக்குள்ளே பேசியிருக்கோமோ ஏற்கனவே எனக்கு அறுநூற்றம்பது கேஸ் நடத்தின ஒரு வக்கீல், அவன் என் காசை வாங்கி திருட்டு ஒன்றுமே பண்ணலை, அவன் அவன் துரோகம் பண்ணான். அந்த வக்கீல் வந்து இந்த ஆயிரம் பேர் கேஸுக்கு மொத்த பைசாவும் கேட்டு என்கிட்ட போடும்போது நான் மறுத்துட்டு அம்மா கிட்டே எடுத்து போய் கொடுத்து வெற்றி அடைஞ்சிச்சேன் நியாயமாக. அவங்ககிட்ட கொடுத்தா ஒன்றுமே நடந்திருக்காது. அவனுக்கு இந்த கேஸ் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு தெரியாத அளவுக்கு பண்ணிட்டு இருந்ததை இங்கே இன்ற அன்றாடம் நமக்கு நடக்க நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை அந்த வக்கீலுக்கு இவங்க இங்கே உள்ள ஒரு சில கருப்பாடுகள்லாம் நரிகள்லாம் அவனுக்கு கன்வே கன்வே பண்ணாங்க. அவன் என்ன பண்ணுவான், நமக்குள்ள ப்ளஸ் பாயிண்டெல்லாம் அங்கே உள்ள ஜிபி கிட்ட போய் சொல்லி, ஐயா இந்த தீர்ப்பில் வந்து சாதாரணமாக ஒன்றுமே இல்லை, சர்வீஸ் மட்டும் கிடைக்கும், இவ்வளோ விஷயங்கள் அடங்கியதுக்கு நீங்கள் அதுக்கு மேலே போங்கன்ற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஸோ அதனால் நம்ம தீர்ப்பு வாங்கி வெற்றி அடைஞ்சாச்சு, அமைதியாக இருப்போம். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும், புரியுதுங்களா? கருப்பாடுகளையும் நிச்சயமாக கலந்து எடுத்துருவேன், அது நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்ம வாழ்க்கை என்பது கொஞ்சம் தான், அறுபது வயசு அறுபத்தஞ்சு தாண்டிட்டோம். இனிமேல் என்ன கிடக்குது நமக்குள்ள ஒன்றுமே, நம்ம சின்ன வயசு இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது. நம்ம அடை இந்த வெற்றி பெற்ற வெற்றியினுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகிற வரைக்கும் நம்ம அமைதி காக்கணும். வெற்றி விழாவில் அத்தனை பேருமே கலந்துக்கிட்டு சந்தோஷமான ஒரு விழாவாக நம்ம பண்ணணுன்றதை இதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பதிவுகளை போட தேவையில்லைன்னு சொல்லிடுறேன். ஸோ அடுத்ததாக நம்ம திருச்சியில் அனைவரும் சந்திப்போம். சென்னையில் உள்ளவங்களை சென்னையில் நான் கட்டாயம் இங்கே வந்து சந்திப்பேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த என்னுடைய சந்தோஷமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.